இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு சுலபமான சொரக்காய் குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக ஒரு பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ பாத்திரம் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், அது கூட ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வெங்காயம் ஜஸ்ட் ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினாலே போதும். இதில் நான் தக்காளி 2 தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லாவே நமக்கு மடங்கி வந்திருக்குங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. இது கூட நான் சொரக்காய் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. நமக்கு சொரக்காயை அப்படியே போட்டு வதக்கும்போது அந்த புளிப்பு தன்மைக்கு சொரக்காய் வேகாது. அப்போ 2 நிமிஷம் நீங்கள் சொரக்காயை வேக வச்சு எடுத்துக்கோங்க. சொரக்காய்க்கு வேக வைக்கும்போது உப்பு போடல. அப்போ சொரக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதில் நான் தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அது கூட கொஞ்சம் 10 ஜீரகம் சேர்த்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே சொரக்காய் வெங்காயம் தக்காளி வேகும்போது நம்ம உப்பு போட்டிருக்கோம். அப்போ பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு போட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமும் 2 நிமிஷம் சிம்மிலும் போட்டு எடுத்தால் குழம்பு ரெடி ஆயிருங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லியில் தூவிக்கோங்க, கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க. தேங்காய் ஊற்றிட்டு நமக்கு அதிக நேரம் நமக்கு கொதிக்க விடணும்னா அருமையாக ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி நம்ம சொரக்காய் வச்சுட்டு ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.